வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி சமையலை ரொம்ப சீக்கிரமாக முடிச்சிட்டேங்க. ஆமாம், காலையில் வந்து நான் வெண்பொங்கல், பஜ்ஜி, சட்னி, சாம்பார் செஞ்சிட்டேன். வெண்பொங்கல் வைக்கிற அன்றைக்கி வடை கண்டிப்பாக இருக்கணும். வடை இல்லைன்னா பஜ்ஜி மாவு எப்போவுமே எங்கள் வீட்டில் இருக்கும். வாழைக்காய் இருக்கும். வாழைக்காயில் பஜ்ஜி தோச்சி நான் போட்டுட்டேன். அடுத்து வந்து அதே சாம்பாரை மத்தியானத்துக்கு அப்படியே வச்சிட்டேங்க. அதில் ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு கத்திரிக்காவும் வெங்காயம் தக்காளி கூடுதலாக போட்டு சாம்பார் கூட்டினேன். அடுத்து வந்து சன்னா சுண்டல் நைட்டு ஊற வச்சுட்டேன். கொஞ்சம் தான் இருந்தது, பரவாயில்ல, இரண்டு பேருக்கு போதுமான அளவு இருந்தது. அதை அப்படியே வேக வச்சுட்டு கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு பச்சை மிளகாய் போட்டு தாளிதம் செஞ்சுட்டு தேங்காய் நான்கு சில்லு, மூன்று பல்லு பூண்டு அதை நல்லா துருவிட்டு மிக்சி ஜாரில் அதையும் சேர்த்து ரெண்டு பிரட்டு பிரட்டி அதை எடுத்து வச்சுட்டேன். தயிரை மோராக அடித்து வச்சுட்டு அப்புறம் என்னங்க, சாப்பிட வேண்டியதுதான். இன்றைக்கி அப்பளம் பொரிக்கலை, ஏன்னா சிப்ஸ் இருந்தது, அதை வச்சு சமாளிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.